Friends, welcome back to Jayanthi tiny kitchen. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக எப்படி கேக் செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். மைதா, ஆயில், சீனி, ப்ரூ காப்பித்தூள், ஈனோ, முட்டை, அப்புறம் பால். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது நல்லா நம்ம அடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 6 ஸ்பூன் சீனி போட்டுக்கலாம். நம்ம எந்த ஸ்பூனால் சீனி போடுறோமோ அந்த ஸ்பூனால் தான் மைதா எல்லாமே ஆட் பண்ணணும். இது நல்லா வெள்ளையாக வர வரைக்கும் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒயிட்டாக வர வரைக்கும் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. ஸ்பூன் இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம்.
6 ஸ்பூன் இப்போ நம்ம மைதா போட்டுக்கலாம். இப்போ நம்ம மைதாவை நல்லா சலிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஈனோ போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு ஈனோ போட்டுக்கலாம். இந்த மைதாவிலே கலந்துங்க. இப்போ நம்ம ப்ரூ காப்பி தூள் பிரிச்சுக்கலாம். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்கு தான் இந்த ப்ரூ காப்பி தூள் இருக்கிறது. நம்ம இவ்வளவு இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா சலிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துங்க. இது நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாம். அதே 6 ஸ்பூன் தான். நம்ம கேக் ஊற்றி வேக வைக்கிறதுல நெய் தடவிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த செஞ்சு வச்சுருக்கதை அந்த பாக்ஸில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இட்லி பானை வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்டாண்ட் வச்சு இந்த கேக் அதில் வச்சிடலாம். இப்போ நம்ம இதை மூடிடலாம். கேக் நல்லா 30 நிமிஷம் வேகட்டும். 30 நிமிஷம் ஆகிட்டு இப்போ குத்தி பார்க்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது ஒட்டலை. இப்போ நல்லா கேக் வெந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்து வெளில வச்சிடலாம். கேக் நல்லா ஆறட்டும். கேக் நல்லா ஆறிட்டு இப்போ கத்தியை வச்சு இந்த மாதிரி சைடில் நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. சூப்பரான கேக் ரெடி ஆகிட்டு இந்த கேக் இதில் ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃபாஞ்சியாக இருக்குன்னு. சூப்பராக கேக் ரெடி ஆகிட்டு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.